வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கடலூர் மாவட்டத்தின் ஒரு முக்கியமான பகுதியாக இருக்கிறது சிதம்பரம். சிதம்பரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நடராஜர் கோவில், இது மட்டும் இல்லாமல் நிறைய கோவில்கள் இந்த பகுதிகளில் இருக்கிறது. நிறைய சுற்றுலா பயணிகளை தன்னகத்தே கவரக்கூடிய இந்த பகுதி மக்களின் ரயில் பயணிகள் நல சங்கத்தின் சார்பாக சில கோரிக்கைகள் அப்படிங்கிறது வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கோரிக்கையில் முதலாவது கோரிக்கை என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அது ஒரு நியாயமான கோரிக்கையும் கூட. ஒவ்வொரு வாரமும் திங்கள் மற்றும் வியாழக்கிழமை தவிர மற்ற எல்லா நாட்களிலும் திருச்சியிலிருந்து சென்னை தாம்பரம் வரைக்கும் இயங்கக்கூடிய சிறப்பு கட்டண ரயில். இந்த ரயிலானது காலையில் 5:30 மணிக்கு, 5:35 மணிக்கு திருச்சியிலிருந்து புறப்பட்டு அங்கிருந்து தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, சிதம்பரம், கடலூர், விழுப்புரம் வழியாக தாம்பரத்திற்கு அன்று 12:30 மணிக்கு போய் சேருது. அப்படியே ஒரு 3 மணி நேர கேப்புக்கு அப்புறம் திரும்பவும் இந்த ரயிலானது சென்னை தாம்பரத்தில் இருந்து 3:30க்கு கிளம்பி முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக பயணித்து இரவு 10:40 மணிக்கெல்லாம் தாம்பரத்தை வந்து அடைந்து விடுகிறது. இந்த ரயிலை எல்லா நாட்களும் இயக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த ரயிலில் 8 முன்பதிவு இல்லாத பெட்டிகள் அப்படிங்கிறது இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் 10 முன்பதிவு செய்த இருக்கை வசதியுடன் கூடிய பெட்டிகள் இருக்கிறது. 2 குளிர்சாதன பெட்டிகள் அப்படிங்கிறது இருக்கிறது. எல்லாமே உட்கார்ந்து போகிற மாதிரியான பெட்டிகள். ஏன்னா பகல் நேரத்தில் இயங்கக்கூடிய இன்டர்சிட்டி வகையிலான பெட்டிகள் அப்படிங்கிறதுனால தான். இது நிரந்தரமாக்கப்படும் போது கட்டணம் குறையும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட எல்லா நாட்களும் இயங்குறதுனால என்ன பயன் அப்படின்னா, திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் மற்றொரு ரயில் இருக்கிறது. ஆனால் அதில் 4 முன்பதிவு செய்யப்படாத பெட்டிகள் மட்டும் இருக்கிறது. இந்த ரயில் தொடர்ச்சியாக இயங்கும் பட்சத்தில் இப்போது சென்னையில் இருந்து 3:30 மணிக்கு கிளம்பி வர்றதுனால பின்னாடி வரக்கூடிய அந்த செந்தூர் எக்ஸ்பிரஸில் எப்பயுமே கூட்டம் நிரம்பி வழியக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம். அந்த கூட்டத்தில் பெரும்பாலானவங்க இந்த ட்ரெயினில் வந்துடுறதுனால அந்த ட்ரெயினில் கூட்டம் ஓரளவுக்கு, ரொம்பலாம் குறைஞ்சிடல, ஓரளவுக்கு குறைந்திருப்பதையும் நம்மால் பார்க்க முடியுது. அதனால இந்த சிதம்பரம் பகுதியை பொறுத்தளவு இந்த ரயிலை நிரந்தரமாக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை வச்சிருக்கிறாங்க. இதோடு இல்லாமல் காரைக்கால் சென்னை ரயிலுக்கு சிதம்பரத்தில் நிறுத்தம் வழங்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை இருக்கிறது. அதுவும் இல்லாமல் கோயம்புத்தூர்லேருந்து மயிலாடுதுறை வரைக்கும் இயங்கக்கூடிய ஜன்சதாப்தி எக்ஸ்பிரஸ் ரயிலை சிதம்பரம் வரைக்கும் நீட்டிக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த 3 முக்கியமான கோரிக்கைகள் நிறைவேறுமா அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஆனால் இதில் ரொம்பவும் முக்கியமான கோரிக்கை திருச்சி தாம்பரம் இடையே இயங்கக்கூடிய அந்த இன்டர்சிட்டி வகையிலான ரயிலை நிரந்தர ரயிலாக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். நிச்சயமாக ரயில்வே நிர்வாகம் பரிசீலித்து அதுக்கு ஒரு நல்ல முடிவை எடுக்கணும். தினசரி இந்த ரயில் இயங்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம் நண்பர்களே.